إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏகநாயனான அல்லாஹ் அவனுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தார் ஆலம் சாந்தி நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாருடன் புனித தீனுல் இஸ்லாம் எனும் கட்டிடத்தை கட்டி எழுப்புவதற்காக தமது உடல்களை எல்லாம் அக்கட்டிடத்திற்கு கற்களாக வைத்த உத்தம சஹாபாக்கள் மீதும், கியாம நாள் வரைக்கும் உண்மையான தீனுல் இஸ்லாத்தை அதன் உண்மையான வடிவிலே பின்பற்றக்கூடிய அனைவர் மீதும் அல்லாஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. நாட்களில் சிறந்த நாளான ஜும்ஆவுடைய நாளன்று அல்லாஹ்வின் மாளிகையா மஸ்ஜிதிலே இஅ்திகாஃபுடைய நீயத்துடன் நல்லதை கேட்டு நடப்போம் என்ற நல்லெண்ணத்துடன் வீட்டிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பரந்த வானம் விரிந்த பூமி இதற்குள் எத்திசைக்கு சென்றாலும் படைத்தவன் ஒருவனை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியா செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, உலகில் மனிதன் என்ற உருவாக்கம் விண்ணிலிருந்து வந்த உயிரும் மண்ணிலிருந்து சேர்ந்த ஒரு பிடி மண்ணினாலும் உருவான ஒன்றாகும். இவை இரண்டினுடைய வெளிப்பாடுதான் இந்த உலகத்திலே மனித படைப்பு என்பது. அல்லாஹு தஆலா அவனுடைய சிரேஷ்ட படைப்பான மனிதனை இந்த பூமிக்கு மேலால் ஏன் உருவாக்கினான், ஏன் படைத்தான் என்று பேசுகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. உலகத்தில் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருப்பது எதற்காக? மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நிரந்தரமான பயணத்திற்கு இந்த உலகத்தில் நல்ல அமல்களை கொண்டு யார் தனது வாழ்க்கையை அலங்கரித்து அந்த வாழ்க்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா உலக வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு முன்னால் மரணத்தை பற்றி பேசுகிறான், மறுமையை பற்றி பேசுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத் வல் ஹயாத். இந்த உலக வாழ்க்கை வாழ்வதற்கல்ல, மாறாக மறுமையில் இருக்கும் அந்த நிரந்தர பயணத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி கூடம் என்பதாக படைத்தவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ரூஹ் பறிக்கப்பட்டால் அதுதான் மனிதனுடைய உண்மையான வாழ்க்கை. இந்த ஆட்டம், இந்த வேகம், இந்த விவேகம் எல்லாம் மனிதனுடைய ஆட்டமும் நிறுத்தப்படும் இந்த சக்கராத்தில் உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகும் கட்டம் அது. இதைத்தான் படைத்தவன் ஞாபகப்படுத்தினான். அல்லதி ஹலக்கல் மௌத் வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகில் முழு மனிதர்களும் அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, மதம் ரீதியாக பல கருத்து வேறுபாடுகளில் இருந்தாலும் 700 கோடி மக்களும் ஒரே ஒரு கருத்தில் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இந்த உலகில் மனிதர்களாக பிறந்த நாம் ஒரு நாள் இந்த உலகை விட்டு பிரிய போகிறோம், இந்த உலகத்திற்கு பிரியாவிடை கொடுக்க போகிறோம் என்பதில் யாரும் மாற்று கருத்து கிடையாது. இன்று இறை நம்பிக்கையை, கடவுள் கொள்கையை மறுத்து வாழக்கூடிய நாஸ்திகன் கூட மரணத்தை ஏற்றுத்தான் இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் படைக்கப்பட்டிருப்பது எப்படி உண்மையோ, இந்த வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பது எப்படி உண்மையோ, சூரியன் சந்திரன் படைக்கப்பட்டிருப்பது எப்படி உண்மையோ, நாம் படைக்கப்பட்டிருப்பது எப்படி உண்மையோ, இதை விட உண்மையானது நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகை விட்டு பிரிவது. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின் ஃபஇன்னஹு முலாக்கீக்கும். குர்ஆன் எங்களை பார்த்து பேசுகிறது, அடியார்களே, நீங்கள் விரண்டோடக்கூடிய இந்த மரணம் உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இந்த மரணம் உங்களை பிடித்துக் கொள்ளும். அந்த பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது, யாரும் ஓட முடியாது என்பதாக எவன் இந்த உலகை படைத்தானோ, எவன் இந்த உலக வாழ்க்கை ஒரு வீண் விளையாட்டு அலங்காரம் என்று சொல்கிறானோ அவனே சொல்லித் தருகிறான், இந்த வாழ்க்கை ஒரு நிரந்தரமற்ற பயணம் என்பதாக.
இந்த பாடத்தை நாங்க படிக்கணும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் இல்லை. அப்படி ஒரு நிரந்தரமான வாழ்க்கை பீடமாக இருந்திருக்கும் என்றிருந்தால் உயிரிலும் மேலான உத்தம முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவர்களுக்கும் கொடுக்கவில்லை. சக்கராத்தை கொடுத்தான் அல்லாஹ், மரண மயக்கத்தை கொடுத்தான். அந்த சக்கராத்தினுடைய வேதனை அனுபவித்து விட்டு சொன்னார்கள் நபி அவர்கள், இன்னலில் மௌத்தி லசக்கராத். அடியார்களே, ஒவ்வொரு மௌத்துக்கும் ஒவ்வொரு மரணத்திற்கும் மனிதனுக்கும் மரண மயக்கம் இருக்கிறது, சக்கராத் இருக்கிறது, அது விடாது மனிதனை. நபி அவர்கள் சக்கராத்தில் இருக்கிறாங்க. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பக்கத்தில் ஒரு தண்ணி ஜக்க வச்சுக்கொண்டு தனது கைகளை நனைத்து முகத்தை தடாவிக்கொண்டே சொன்னார்கள், அல்லாஹும்ம அஇன்னி ஃபீ சக்கராத்தில் மௌத். யா அல்லாஹ், எனக்கு சக்கராத்தை லேசாக்கிடு, சக்கராத்தில் உதவி செஞ்சிடு என்பதாக அன்பு நபி கூட அல்லாஹ்விடத்தில் மன்றாடிய கட்டம் அது. எவ்வளவு இரக்கமான நபி, அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நெருக்கமான நபி, எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத பாக்கியம் கொடுக்கப்பட்ட நபி. இந்த நபிக்கு கூட அல்லாஹ் சக்கராத்தை கொடுத்து இந்த உலக வாழ்க்கையினுடைய முடிவு ஒரு கஷ்டமானது, ஒரு சோதனையானது என்பதை உணர்த்தினான் என்றால் நானும் நீங்களும் என்னத்தை யோசிக்க. அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மனித படைப்பின் அர்த்தம் என்ன? ஒரு அரபு கவிதை சொல்கிறது, வலதத்க இத் வலதத்க உம்முக பாக்கியா வன்னாசு மின் ஹவுலிக யல்ஹகூன சுரூரா. மனிதா, உனது தாய் உன்னை பெற்றெடுக்கும் பொழுது நீ அழுதவனாக இந்த உலகிற்கு வந்தாய். உன்னை பார்த்து உனது பெற்றோர்களும் உறவுகளும் குடும்பங்களும் சிரித்தார்கள் ஆனந்தத்திலே உனது வருகையை கண்டு. அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் வரும், அதுதான் நீ சக்கராத்தை சந்திக்கும் முதல் நாள். மலக்குல் மௌத்தை உனது கண்களால் பார்க்கும் முதல் நாள். சுவர்க்க நரகத்தினுடைய உண்மையான காட்சிகளை உனது கண்களால் பார்க்கும் முதல் நாள். அந்த நாளிலே உன்னை பார்த்து உனது குடும்பமும் உறவுகளும் ஊரார்களும் அழ வேண்டும். நீ சிரித்தவனாக இந்த உலகத்திலே உனது மூச்சை விட வேண்டும் மனிதா. அவர்கள் அழ, நீ சிரித்தவனாக இந்த உலகிற்கு விடை கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் நீ என்ன செய்யணும்? ஃபஅமல் லியௌம், உனது வாழ்க்கையை அமல்களை கொண்டு அலங்கரித்துக் கொள். வாழ்க்கையை அமல்களை கொண்டு அலங்கரித்துக் கொள். அன்பார்ந்தவர்களே, மன்னரை வாழ்க்கை மனமாக வேண்டுமா? மறுமை வாழ்க்கை மனமாக வேண்டுமா? இந்த உலக வாழ்க்கை அமல்களை கொண்டு அழகாக வேண்டும்.
அலங்கரிக்கப்பட வேண்டும். நபி அவர்கள் ஒரு யதார்த்தமான உண்மையை சொன்னார்கள். தமூதூன கமா தஈஷூன், நீங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுக்கு மரணம் வரப்போகிறது. நம் நல்லவர்களாகவும் நல்ல சிந்தனைகளோடும் படைச்ச ரப்பை சந்தோஷப்படுத்திக் கொண்டும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முன்னுரிமை கொடுத்து ரப்புடைய திருப்தியோடு இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று சொன்னா அந்த நிலைமையில தான் அல்லாஹ் எங்களுக்கு சக்கராத்தை தரப்போகிறார். ரூஹ் பறிக்கப்பட போகிறது. இதற்கு மாற்றமாக பாவத்தோடு, அநியாயத்தோடு, பாவமான சிந்தனைகளோடு ரப்ப கோபப்படுத்திக் கொண்டு அதிருப்தியோடு மோசமான பாவனைகளுக்கு அடிமைப்பட்டு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்க்கையை கழிப்பான் என்றால் அந்த நிலைமையில் தான் மரணம் வரும் என்ற உண்மையை நபி அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனும் இதைத்தான் சொல்கிறது. மரணத்தை பற்றி பேசினால் எல்லோரும் ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு வசனம், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனத்தின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தேயாக வேண்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்படி என்றால் மரணத்துக்கு என்றொரு சுவை இருக்கிறது, ஒரு ருசி இருக்கிறது. அது இனிப்பாக இருக்கும் அல்லது கசப்பாக இருக்கும். வாழ்க்கை அழகானால் சக்கராத் இனிக்கும், வாழ்க்கை அலங்கோலமானால் சக்கராத் கசக்கும் என்ற யதார்த்தத்தை தான் அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான் இந்த வசனத்தில். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம் எப்படி அமையப் போகிறது நபி அவர்கள் அழகாக தெளிவுபடுத்தினார்கள். ஒரு நல்லடியானாக, ஒரு முஃமினாக, ஒரு இறைநேசனாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு அடியான் அவனுடைய சக்கராத்துடைய நேரத்தில் வானத்திலிருந்து மலக்குமார்கள் வரப்போகிறார்கள். வானிலிருந்து மலக்குமார்கள் வருவார்கள். அவர்களோடு சுவர்க்கத்தினுடைய கஃன் இருக்கும், சுவர்க்கத்துடைய ஹனூத் என்ற அத்தர் இருக்கும், கண்ணு கட்டும் தூரம் அந்த மலக்குமார்கள் இருப்பார்கள். கடைசியாக ஹதரத் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் இந்த அடியானுடைய தலைமாட்டிலே வந்து உட்கார்ந்து சொல்வார்கள், ஐயத்துஹன் நஃப்ஸு தய்யிபா, ஐயத்துஹன் நஃப்ஸு தய்யிபா, மனமான ரூஹே, வாசம் வீசும் ரூஹே, அல்லாஹ்வின் அன்பை பெற்ற ரூஹே, பாக்கியம் பெற்ற ரூஹே, நீ அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கம், அல்லாஹ்வின் பொருத்தத்தின் பக்கம் விரைந்து செல்வாயாக என்று சொல்லி அழகாக மெதுவாக ரூஹை எடுப்பார்கள் உடம்பிலிருந்து. இதே ஒரு பாவியாக அடியானாக இருந்தா ரப்புடைய கோபத்திற்கும் ரப்புடைய அதிருப்திக்கும் ரப்புடைய தண்டனைக்கும் உட்படுத்தப்பட்ட ஒரு ரூஹா இருக்கும் என்று சொன்னா வரக்கூடிய மலக்குமார்கள் அசிங்கமான தோற்றமுடையவர்கள், அலங்கோலமான பயங்கரமான அகோரமான தோற்றமுடையவர்கள். அவர்களுடன் நரகத்தினுடைய கஃன் இருக்கும்.
கண்ணு கெட்டும் தூரம் இருப்பார்கள். இறுதியாக ஹதரத் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் இந்த அடியானுடைய தலைமாட்டிலே வந்து உட்கார்ந்து சொல்வார்கள், ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீதா, துர்நாற்றம் வீசும் ரூஹே, அல்லாஹ்வை கோபப்படுத்திய ரூஹே, அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கும் சோதனைக்கும் வேதனைக்கும் உட்படுத்தப்பட்ட ரூஹே, நீ அல்லாஹ்வின் கோபத்தின் பக்கம் அதாபின் பக்கம் விரைந்து செல்வாயாக என்று சொல்லி அடித்து அடித்து அந்த ரூஹை வெளியே எடுப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் ஊரார்கள் சேர்ந்து அந்த உடம்புக்கு கஃன் செய்து விடுவார்கள். இது கடமைகள் ஒன்று. ஆனா அந்த ரூஹுக்குரிய கஃன் வானிலிருந்துதான் வரப்போகிறது. ஒன்று அது சுவர்க்கத்தினுடைய கஃனாக இருக்கும் அல்லது நரகத்தினுடைய கஃனாக இருக்கும் என்ற உண்மையைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கஷ்டமான நேரத்தில், இந்த பயங்கரமான நேரத்தில் அல்லாஹு தஆலா சில அடியார்களுக்கு நன்மாராயம் சொல்ல போகிறான், சுபசோபனம் சொல்ல போகிறான். அந்த பாக்கியம் பெற்றவர்கள் யார்? அந்த சீதேவிகள் யார்? அந்த நல்லடியார்கள் யார்? குர்ஆன் பேசுகிறது, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. யாரெல்லாம் உலகத்தில் ரப்ப சந்தோஷப்படுத்தி வாழ்றாங்களோ, உலகத்தில் எங்கு போனாலும் இரவிலும் பகலிலும் தனிமையிலும் கூட்டத்திலும் உள்ளூரிலும் வெளியூரிலும் படைத்த ரப்புடைய கட்டளைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுக்காமல் தனது வாழ்க்கையை அமல்களை கொண்டு அலங்கரித்தார்களோ, இப்படிப்பட்ட அடியார்கள், இந்த அடியார்களுடைய சக்கராத்தில் அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு ஆறுதல் வார்த்தை சொல்ல போகிறான். அன்பார்ந்தவர்களே, குடும்பமெல்லாம் கைவிட்டு விடும் நேரம் சக்கராத் என்று சொல்றது மனிதனுக்கு இந்த உலகத்தினுடைய எல்லா இன்பங்களும் மறைக்கப்பட்டிடும். கண்ணுக்கு முன்னால உம்மா வாப்ப விளங்காதே, சொந்த மனைவி பிள்ளைகள் விளங்காதே, மாடா மாளிகைகள் சொத்து செல்வங்கள் விளங்காதே, எல்லா துனியாவினுடைய இன்பங்களும் மறைக்கப்பட்டு மறுமையினுடைய திரை அகற்றப்படும், சொர்க்கம் நரகம் காட்டப்படும், மலக்குல் மௌத்துடைய அந்த பயங்கரமான தோற்றம் காட்டப்படும். வல் தஃபதி ஸாக்கு பிஸ்ஸாக், கால்கள் ஒன்றோடு ஒன்றாக பின்னிப்படக்கூடிய நேரம். வகீல மன்ராக். அன்பார்ந்தவர்களே, உலகில் என்னதான் நோய்களுக்கு மருந்து செய்தாலும் வைத்தியம் செய்தாலும் ஓதி பார்த்தாலும் சக்கராத் என்று சொல்லக்கூடிய அந்த நோய்க்கு மருந்தில்லை, வைத்தியம் இல்லை. அந்த நோய்க்கு மருந்து மௌத்த தவிர வேறொன்றும் இல்லை.
உலகம், குடும்பம் இருக்கும் வரை பார்ப்பார்கள், இருக்கும் வரை அன்பாக இருப்பார்கள், பாசமாக இருப்பார்கள். மௌத்தாகிட்டா எத்தனை மணி கடக்கிறன்னு கேட்பாங்க, ஜனாசா வீடு எங்கன்னு கேட்பாங்க, அவசரமாக மையத்தை எடுங்கோன்னு சொல்லுவாங்க. ஏன் இன்னும் வச்சுட்டீங்க, ஏன் இவ்வளவு லேட் பண்றீங்க, அடக்குங்க, கொண்டோங்க. அன்பார்ந்தவர்களே, கபரு வரவேற்கும். அல்லாஹு தஆலா இந்த சக்கராத்துல பேசணுமா, அல்லாஹ்வுடைய நன்மாராயம் கிடைக்கணுமா, அல்லாஹ்வுடைய ஆறுதல் வார்த்தைகள் கிடைக்கணுமா? சுபஹானல்லாஹ். அந்த மலக்குமார்கள் வந்து சொல்வார்கள், அல்லா தஹாஃபு. மனிதன் பயப்படுற விஷயத்தை அல்லாஹ் ஆறுதலாக சொல்ல போகிறான். இந்த உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு பயங்கரமான கபரை நோக்கி போகிறோமே என்று பயப்படுகிறீர்களா? வேண்டாம் அந்த பயம், வேண்டாம் அந்த பயம். வலா தஹ்சனு, எனது அன்பார்ந்த மனைவி, பாசமான பிள்ளைகள், நான் சேர்த்து வைத்த சொத்து செல்வங்கள், இவைகளை எல்லாம் விட்டுவிட்டு தனிமையாக தனிமையின் அறைக்கு போகிறேனே என்று கவலைப்படுகிறீர்களா? வேண்டாம் அந்த கவலை. வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். உங்களுக்கென்றே வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. வாருங்கள் அந்த சுவர்க்கத்தின் பக்கம், வாருங்கள் அந்த சுவண்டிகளை அனுபவிக்க என்ற ஆறுதல் வார்த்தைகளை அல்லாஹ் சக்கராத்திலே இந்த மனிதனுக்கு சொல்ல போகிறான். ஆறுதல் வார்த்தைகளை இந்த அடியார்களுக்கு சொல்ல போகிறான். பாக்கியம் பெற்ற அடியார்கள் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் எமது 7 பரம்பரையும் அந்த குடும்பத்திலே, அந்த உறவுகளிலே, அந்த கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்துக் கொள்வான். அன்பார்ந்தவர்களே, லேசிப்பட்டதில்லை சக்கராத்துன்னு சொல்றதே. இது லேசா கிடைக்கக்கூடிய பாக்கியம் அல்ல, லேசா அடைஞ்சு கொள்ளேலா. மனிதன் படித்திருந்தாலும், பட்டதாரியாக இருந்தாலும், பதவியில் இருந்தாலும் ரப்புடைய திருப்தி வேணும் இந்த சக்கராத்தில் இந்த நன்மாராயம் கிடைக்க. அன்பார்ந்தவர்களே, சக்கராத்தில் எங்களுக்கு சந்தோஷம் வேணுமா, இந்த நன்மாராயம் வேணுமா? நாங்கள் ரப்பை தான் திருப்திப்படுத்தணும், ரப்ப சந்தோஷப்படுத்தணும். எப்ப நாங்க அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாலாக்காம அவனுடைய கட்டளைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த வாழ்க்கையை அலங்கரிப்போமோ அமல்களை கொண்டு, எங்களோட தஹஜ்ஜுத் ரப்ப சந்தோஷப்படுத்துமோ, எங்களோட தஹஜ்ஜுத் ரப்ப திருப்திப்படுத்துமோ, எங்களோட தஹஜ்ஜுத் எங்களோட சக்கராத்துக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடுமோ, அந்த நேரத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தும் பொழுது அல்லாஹ் சக்கராத்தில் எங்களை சந்தோஷப்படுத்துவான், எங்களை திருப்திப்படுத்துவான். அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, வாலிபம் அல்லாஹ் தந்த பலம், அல்லாஹ் தந்த பலம். ஷபாபக கபல ஹரமிக், வயோதிபத்துக்கு முன்னால வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அல்லாஹ் நாளை மறுமையில கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி உண்டு.
நாங்க உலகத்துல என்ன ஆட்டம் போட்டாலும், என்ன அடாவடித்தனம் பண்ணினாலும், என்னதான் மார்பு தட்டி வாழ்ந்தாலும் மனிதனுடைய ஆட்டத்தை நிறுத்தும் இடம் சக்கராத். நாங்க சொல்றோமே, எப்படி வாழ்ந்த மனுஷன், எவ்வளவு தைரியமா உஜாரா இருந்தவர், எந்த நோயும் இல்லாம இருந்தவர், இப்படி சக்கராத்துக்கு போயிட்டாரே, இப்படி மௌத்தாகிட்டாரே. அல்லாஹ் ஆட்டத்தை நிறுத்துவான். ரப்ப சந்தோஷப்படுத்தினா சக்கராத் சந்தோஷமாகும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள் அல்ல, நாம் மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள். நமது இலக்கு உலகம் அல்ல, மறுமை என்ற நீண்ட பயணம். அந்த பயணத்துல சக்கராத்தை சந்திக்கணும், கபரை சந்திக்கணும், மஹ்ஷரை சந்திக்கணும், சிராத்தை சந்திக்கணும். படைத்த ரப்புடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். லைஸ பைனஹு வ பைனல்லாஹி தர்ஜுமான். நபி அவங்க சொன்னாங்க, உலகத்துல நாங்க எந்த லாங்குவேஜ்ல பேசினாலும் மறுமையில அல்லாஹ் ஒவ்வொரு அடியானோடும் தனிய தனிய பேச போகிறான், தனிய பேசுவான். எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் மத்தியில டிரான்ஸ்லேட்டர் இல்ல, மொழிபெயர்ப்பாளர்கள் இல்ல, தரகர்கள் யாரும் இல்ல. அல்லாஹ் பேசுவான் ஒவ்வொரு அடியானோடையும். உலகத்துல 40-50 வருடம் கழித்திருந்தால் ஒரே கேள்வியில முடியாத அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கை எனும் வட்டத்தை அல்லாஹ் பிரித்து தந்திருக்கிறான். வருடங்களாக, மாதங்களாக, வாரங்களாக, நாட்களாக, மணித்தியாலங்களாக, நிமிடங்களாக, வினாடிகளாக பிரித்து தரப்பட்ட வாழ்க்கை. ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணும். எண்ணி தரப்பட்ட மூச்சுக்கள் இரவுக்கும் பகலுக்கும் பதில் சொல்லணும், காலைக்கும் மாலைக்கும் பதில் சொல்லணும். இன்றை சுபகை எப்படி கழித்தோம்? எங்கட ரூம்ல கழித்தோமா, மஸ்ஜிதுல கழித்தோமா, பெட்ல கழித்தோமா, சுஜூத்ல கழித்தோமா? பதில் சொல்லி ஆகணும் அன்பார்ந்தவர்களே. நபி அவங்க சொன்னாங்க, இதுல மிக முக்கியமான கேள்வி, உனது வாழ்நாளை எப்படி கழித்தாய், உனது வாலிபத்தை எப்படி கழித்தாய்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம வெச்ச கால அசக்கேல அதுன்னு சொன்னாங்க. வெச்ச கால அசக்கேல. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆன் எங்களை பார்த்து பேசுகிறது. வல் தந்து நஃப்சும் மா கத்தமத் லிகத். அடியார்களே, நீங்கள் போகும் இந்த வாழ்க்கை பயணத்தில் எத்தனையோ சந்தோஷங்கள், எத்தனையோ கவலைகள், எத்தனையோ லாபங்கள், பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் பல சவால்களை தாண்டி இந்த உலக வாழ்க்கை நீங்கள் வெற்றி கொண்டு போகிறீர்கள். பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் போகும் இந்த வாழ்க்கை பயணத்தை கொஞ்சம் நிறுத்திவிட்டு பின்னால் திரும்பி பாருங்கள், உங்களுடைய மறுமைக்காக எதை சேமித்து வைத்திருக்கிறோம் என்பதை.
அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில நாட்கள் கழிந்து போயிட்டு ரமலான் அல்லாஹ் தந்தான் அவன் அடையிறதுக்கு. நாங்கள் இருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களை தந்தான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த. இந்த நாட்கள் எங்களுக்கு படித்து தந்த பாடம் என்ன? நாங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினோம்? எங்கட ரூஹ் நிறுத்தப்பட்டா நாங்க மௌத்துக்கு கபருக்கு எதை கொண்டு போக தயாராக இருக்கிறோம் என்பதை நாங்க ஒரு கணம் யோசிக்கணும். இதற்காகத்தான் அல்லாஹ் இதை ஞாபகப்படுத்துகிறான். யோசிப்போம் அன்பார்ந்தவர்களே. நாம் அழகான ஒரு குடும்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான், ஹலாலான சம்பாத்தியத்தை தந்திருக்கிறான். இவை அனைத்தும் உலகோடு நின்று போய்விடும். நாம் சேர்த்து வைத்த சொத்து செல்வங்கள் வீட்டோடு நின்றுவிடும். நமது உறவுகளும் குடும்பங்களும் கபர் வரைக்கும் வருவார்கள். நாம் நமக்காக செய்து கொண்ட நல்லவைகளும் நல்லமல்களும் மாத்திரம்தான் நாளை மஹ்ஷரிலே கபரிலே எமக்காக நிற்கப் போகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு எத்தனை ஜனாசா செய்திகள் எங்களோட காதுக்குள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. திடீர் ஜனாசாக்கள், இளம் வயது ஜனாசாக்கள், இரவில் தூங்கி எத்தனையோ பேர் காலையில கண் விழித்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்கல. பார்த்தா ஜனாசாவாக இருக்கிறாங்க. இரவுல தூங்கியவர் காலையில எழும்ப கிடைக்கல. வீட்டுல பயணம் சொல்லிட்டு போனவங்க வீட்டுக்கு ஜனாசாவாக கொண்டு வரப்படுறாங்க. வீட்டுல குளிச்சு கொண்டு போனவங்க சில மணித்தியாலத்துக்கு பின்னால ஜனாசாவாக பிறரால குளிப்பாட்டப்படுறாங்க. உலகத்தினுடைய ஒரு ஸ்டடிக் சொல்லுது, உலகத்தில் ஒரு நிமிடத்துக்கு 105 பேர் இந்த உலகை விட்டு பிரிந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கட நேரம் எப்பன்னு இல்லை. அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் எங்களோட பேர்த் சர்டிபிகேட்டை பார்த்துட்டோம். ஆனா எங்களோட டெத் சர்டிபிகேட்டை பார்க்க நாங்க யாரும் இருக்க மாட்டோம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. இன்னைக்கு பலஸ்தீன் கசாவை பாருங்க, எத்தனை ஆயிரம் ஜனாசாக்கள், எத்தனை ஆயிரம் ஜனாசாக்கள். ஏன் கொலை செய்யப்படுகிறோம் என்றே தெரியாத மழலை மொழி பேசும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஜனாசாவாக்கப்படுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. யாரு நினைச்சது? தாயிட கண் முன்னுக்கு, உம்மட கண் முன்னுக்கு எத்தனை ஆயிரம் பிஞ்சுகளுடைய உயிர் பறி போகிறது. உம்மட மடியில புள்ளட ஜனாசா, புள்ளட மடியில உம்மட ஜனாசா. யார் எதிர்பார்த்தே?
யார்ட லிஸ்டில் இருந்தது? அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திற்கு வருவதற்குத்தான் அல்லாஹ் ஒரு நியதியை வைத்தான். வாப்பா உம்மான்ற ஓடர் இருக்குது. ஆனால் இந்த உலகத்திற்கு பிரியாவிடை கொடுப்பதற்கு, இந்த உலகில் கடைசி மூச்சை விடுவதற்கு அல்லாஹ் அந்த நியதியை, சரித்திரத்தை எழுதவில்லை. வாப்பா வருடக்கணக்கில் நோயோடு கட்டிலோடு மரணத்திற்காக போராடி கொண்டிருக்க, இளம் வயதில் ஆரோக்கியமாக வாலிப வயதில் இருக்கும் மகனை அல்லாஹ் அவன் பக்கம் எடுத்துக் கொள்கிறான். இது அல்லாஹ்வுடைய நியதி. கணவன் வீட்டிலே நோயாளியாக இருக்க, கணவனுடைய பணிவிடையில் மனைவி ஆரோக்கியமாக இருக்க, கணவனை வைத்துவிட்டு ஒன்றுமே இல்லாத மனைவியை அல்லாஹ் அவன் பக்கம் எடுத்துக் கொள்கிறான். இது அல்லாஹ்வுடைய நியதி. நானும் நீங்களும் விரும்பியோ விரும்பாமலோ இந்த ஒரு நாளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அந்த நாள் நமக்கு சந்தோஷமான நாளாக இருக்க வேண்டும். அந்த நாள் நாம் சாதிக்கும் நாளாக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் சாதித்தார்கள். அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சக்கராத்தில குற்றுயிராய் கிடக்கிறாங்க. மகன்கிட்ட கேட்கிறாங்க, ஐன அன யா அப்துல்லா, மகனே நான் எங்கு இருக்கிறேன்? மகன் சொல்றா, வாப்பா நீங்க என்ன மடியில் இருக்கிறீங்க, வாப்பா என்ன மடியில் இருக்கிறீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மகனே இந்த தலையை தூக்கி இந்த பச்சை மண்ணுக்கு மேலால வைத்திடு. அல்லாஹ் இந்த உமருடைய பரிதாப நிலைமையை பார்த்து இறக்கப்பட்டு என்ன சக்கராத்தை லேசாக்கட்டுண்டாங்க. யார் சொன்னது? உலகில் மூன்றில் இரண்டு ஆட்சி செஞ்சவங்க, அன்பு நபியால சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவங்க, நபியவர்களுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டவங்க, இந்த உத்தமர்களுடைய வாழ்க்கை, இவங்களோட வார்த்தை. இதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு மோதிரம் போட்டிருந்தாங்க. முழு உம்மத்துக்கும் முழு உலகத்துக்கும் ஒரு மெசேஜ சொல்லுது. அந்த மோதிரத்தில் எழுதப்பட்டிருந்தது, கஃபா பில் மௌதி வாஇதா. ஒரு மனிதன் வாழ்க்கையில் படிப்பினை பெறுவதற்கு இன்னொருவருடைய மரணம் போதுமாகும். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள நாம் சந்திக்கும் ஜனாசாக்கள், நாம் போகும் ஜனாசாக்கள் பெரும் ஒரு பாடத்தை, மௌனமான பாடத்தை எங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உலகில் எதை எதையோ சாதித்து விட்டோம். பணக்காரர்களாக, படித்தவர்களாக, பதவி தாங்குனர்களாக சாதித்து விட்டோம். இது சாதனையா? நாம் முஸ்லிமாக பிறந்ததும் சாதனை அல்ல, முஸ்லிமாக வாழ்வதும் சாதனை அல்ல. குர்ஆன் சொல்லக்கூடிய சாதனை, வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அடியார்களே, நீங்கள் மரணிப்பதாக இருந்தால் உண்மை முஸ்லிமாகத்தான் மரணிக்க வேண்டும் என்ற சாதனையை குர்ஆன் பேசுகிறது. அப்படிப்பட்ட உண்மை சாதனையாளர்களாக இந்த உலகில் வாழ்ந்து மடிவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ்.
குற்றம் குறைகளை மன்னித்திடு ரஹ்மானே. பாவம் செய்த அடியார்கள் யா அல்லாஹ், உனக்கு மாற்றம் செய்தவர்கள் யா அல்லாஹ், எங்களை தண்டிச்சு விடாதே ரஹ்மானே. உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, கடைசி நேரத்தை அழகாக்குவாயாக, சக்கராத் லேசாக்கிறியா அல்லாஹ், கலிமாவுடைய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். நெற்றி வியர்த்தவர்களாக, உனது சொர்க்கத்துடைய இன்ப காட்சிகளை பார்த்தவர்களாக கலிமாவோடு இந்த உலகத்தில் ரூஹை விடும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலஅத் லிஜபரூதிஹில் ஜவாபிர வதல்லத் லிஇஸ்ஸதிஹி முலூகுல் அஇஸ்ஸ وخشع لمهابته ذوي المهابة فأذنع له الخلق والأمر طوعا وكرها، كما قال تعالى: ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال، حيث أنزل كتابه وأرسل رسوله وآتاهم حكمته واتلحت لدى العباد الصحة وثبتت لديه المعالم إليك وإلا لا تشد الرقائب وعنك إلا فالمحدث كاذب، وحبك يا خير النبيين مذهبي والناس فيما يعشقون مذاهب. ثم الصلاة والسلام على نبينا وحبيبنا وقاعدنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، عليه أفضل الصلاة وأتم التسليم. أما بعد، فيا أيها الناس وحدوا الله.